பாண்டவரே ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும் ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்ல தருவது கல்லூய வாழ்வு தருவது கல்யா செவிகள் தீரக்கட்டும் வார்த்தை இதயம் தீரக்கட்டும் பண்பு உண்மை உணர்வுகள் வாழ்வில் புலரட்டும் இறைவாழ் வாழ்வில் வர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா ஆடவர் வார்த்தை வாழ்வு தருவது Kitty, I could கட்டுகளுடையிடம விலங்குகள் தகர்ந்திடவே கட்டுகளுடையிறங்கி புதுப்படைப்பாயம்மை மாற்றுமையா அக்கிணியாயிறங்கி வாருமையா புதுப்படை பாயம்மை மாற்றுமையா அவியான தெய்வமே வா ஆனல் முட்டை எம் இல்வாருமையா அவியான தெய்வமே வாருமையா ஆனல் முட்டையம் இல்வாருமையா அக்கிணியாய் கோடும் காட்டாய் பேரு மழை போ பந்த குஸ்தே அனுபவம் தாருமையா அக்கிணியாய் கோடும் காட்டாய் பேரு மழை போ பந்த குஸ்தே அனுபவம் தாருமையா தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன் வானக தந்தையே இறைவா உம்மை போற்றுகிறோம் இயேசுவே ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம் தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் மூவொரு இறைவா உம்மை போற்றுகிறோம் அருள் நிறை மறியே எங்கள் ஆண்டவரின் தாயே உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாணக தந்தையே இறைவா கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயறச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம் நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் எங்கள் இயேசுவே ஆண்டவரே காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம் இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் இயேசுவே இன்று எங்களோடு தங்கும் எங்களை எமது விருப்பப்படி என்று உமது திருவழப்படியே வழி நடத்தும் எங்கள் தொழிலை முயற்சிகளை உழைப்பை படிப்பை வேலைகளை ஆசிர்வதியும் தூய ஆவியானவரே எங்கள் வழித்துணையாளரே இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய் ஆற்றலாய் சக்தியாய் இருந்தருளும் தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும் எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை அன்பை ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும் மூவொரு இறைவா இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசிர்வதியும் நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எங்கள் குடும்பத்தார் ஒற்றார் உறவினர் எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும் மேலும் உடல் நலம் குன்றியோர் துயர் உருவோர் கைவிடப்பட்டோர் தனிமையில் வாடுவோர் எளியோர் படிக்கும் மாணாக்கர்கள் ஆசிரிய பெருமக்கள் அரசு அலுவலர்கள் நாட்டு தலைவர்கள் விவசாயிகள் கடலில் பணிபுரிவோர் பிற தொழில் செய்வோர் துறவிகள் பங்குத் தந்தையர் எங்கள் மறைமாவட்ட ஆயர் ஏனைய ஆயர்கள் திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலைப் பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம் அனைவரையும் ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும் அம்மா மரி எங்கள் ஆண்டவரின் தாயி உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் எங்கள் நல்ல தந்தையே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வானகத் தந்தையே போற்றி போற்றி எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி போற்றி தூய ஆவியானவரே போற்றி போற்றி மூவொரு இறைவா போற்றி போற்றி என்று போற்றி மகளும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே ஆமை யோவான் பதினைந்து பதினைந்து இனி நான் உங்களை பணியாளர் என்று சொல்ல மாட்டேன் ஏனெனில் தம் தலைவர் செய்வது இன்னது என்று பணியாளருக்கு தெரியாது உங்களை நான் நண்பர்கள் என்றேன் ஏனெனில் என் தந்தையிடமிருந்து நான் கேட்பவை அனைத்தையும் உங்களுக்கு அறிவித்தேன் தொப்புள்கொடி உறவை விட நண்பர்களின் அன்பு வலிமை மிக்கதாயிருக்கிறது நட்புக்குள் ஒளிவு மறைவு இருப்பதில்லை உண்மைத்தன்மையும் நம்பகத்தன்மையும் அழுத்தமாய் இருப்பதால் சந்தேகத்தின் இடைவெளிக்கு நட்பில் இடமில்லை கடவுள் பக்தன் என்பதற்கு மாறாக கடவுள் நண்பன் எனும் நிலையை கடவுள் மனிதருக்கு தருகிறார் கடவுளின் அன்பில் வேறுபாடு ஏற்றத்தாழ்வு இல்லை நம் மனசாட்சியே நம்மை தீர்ப்பிட்டாலும் கடவுள் நம்மை நல்லவர்களாகத்தான் பார்க்கிறார் அவர் பார்வையே நம் பாவங்களை போக்க வல்லது கடவுள் நமக்கு அனைத்தையும் வெளிப்படுத்துகிறார் நாம் தான் அதை அறிந்து கொள்ள தெரிந்து கொள்ள விரும்புவது இல்லை நாம் கடவுளோடு உள்ள உறவின் மேன்மையிலிருந்து நம்மை தாழ்த்தி உலக நட்பில் ஒன்றித்து விடுவதால் கடவுள் நமக்கு வெளிப்படுத்தும் உண்மைகள் நம் செவிக்கு கேட்பதில்லை நமக்குள் இருக்கும் இறையாற்றலை உணர்ந்து கொள்ள கடவுளின் ஆவோம் இந்த நட்புறவு வித்தியாசமானது அறிவால் அல்ல அனுபவத்தால் மட்டுமே அறிந்து கொள்ள முடியும் ஜெபம் இயேசுவே மனிதர்களே என்னை ஒரு பொருட்டாக நினைக்காத பொழுது நீர் என்னை உம் நண்பனாக ஏற்றுக்கொண்டதற்காய் நன்றி உம் அன்பிற்கு என்னை தகுதியாக்கும் அமேன் மது பெருமின் நுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுகள் எங்கள் அங்காட உணவை எங்களுக்கு தாழ் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரே மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதே